செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் கிளை ஒன்றியம் வீராரெட்டிக்குப்பம் அமலா குழந்தைகள் இல்லத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்தநாள் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் ப. சிவகொழுந்து அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஒன்றிய செயலாளர் எஸ். ஜெயராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் 250க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத் தலைவர் உத்திரகுமார், ஒன்றிய பொருளாளர் செல்வகுமார், ஒன்றிய துணை செயலாளர் பாலமுருகன், ஜெயராமன், ஒன்றிய நிர்வாகிகள் வெங்கடேசன், எஸ். செல்வமணி மற்றும் கழக நிர்வாகிகள், பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.